ஓம் சாந்தி. 12/5/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் 30/11/1999 மதுவன். தலைப்பு: நேர்மையுடன் தேர்ச்சி பெறுவதற்கு அனைத்து பொக்கிஷங்களின் கணக்கை சேமித்து சம்பன்னமாகுங்கள். இன்று BAPDADA எந்த சபையை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்? இன்றைய சபையில் ஒவ்வொரு குழந்தையும் உயர்ந்தவர்கள், ஹையஸ்ட் மற்றும் அழிவற்ற பொக்கிஷங்களில் செல்வந்தர்களாக, அதாவது ரிச்சஸ்ட் இருக்கின்றனர். உலகத்தினர் எவ்வளவுதான் செல்வந்தர்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரு பிறவிக்கு மட்டுமே செல்வந்தர்கள். ஒரு பிறவியிலும் செல்வந்தர்களாக இருப்பார்களா இல்லையா என்ற நிச்சயம் கிடையாது. உலகிலேயே எவ்வளவு மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கட்டும், ஆனால் ஒரு பிறவிக்கு மட்டுமே. ஆனால் நீங்கள் நிச்சயம் மற்றும் போதையுடன் கூறுகிறீர்கள், நாம் அநேக பிறவிகள் செல்வந்தர்களாக இருக்கின்றோம். ஏனெனில் நீங்கள் அனைத்து பொக்கிஷங்களும் நிறைந்தவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே ஒவ்வொரு அடியிலும் ஒரு அடியில் பல மடங்கு பாக்கியம் என்று பாடப்பட்டிருக்கிறது, அனுபவம் இருக்கிறது. ஆக ஒரு நாளில் தந்தையின் மூலம், தந்தை கொடுத்த ஞானத்தின் மூலம், நினைவின் மூலம் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சேமிப்பாகிறது. முழு நாளும் நினைவிலிருந்து எவ்வளவு அடியெடுத்து வைக்கிறீர்களோ அவ்வளவு பல மடங்கு சேமிப்பாகிறது. இவ்வாறு வருமானம் செய்யக்கூடிய பொக்கிஷங்களை சேமிக்கக்கூடியவர்கள் உலகில் யாராவது இருப்பார்களா அல்லது இருக்கிறார்களா? முழு உலகையும் சுற்றி வந்து பாருங்கள், புத்தி மூலம் இருக்கவே இருக்க முடியாது. ஆகவே தங்களது பொக்கிஷங்களை அறிவீர்கள் தானே? நேரத்தின் பொக்கிஷத்தையும் அறிவீர்கள். சங்கம யுகத்தின் நேரம் எவ்வளவு உயர்ந்தது. ஆகவே ஒவ்வொரு சிரேஷ்ட சங்கல்பம் மிகப்பெரிய பொக்கிஷம், நேரம் மிகப்பெரிய பொக்கிஷம், சங்கல்பமும் பெரிய பொக்கிஷம், சர்வ சக்திகள் மிகப்பெரிய பொக்கிஷம், ஒவ்வொரு ஞான ரத்தினமும் மிகப்பெரிய பொக்கிஷமாகும். ஒவ்வொரு குணம் கூட சுவாசத்திற்கு சுவாசம் நினைவின் மூலம் இருக்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு பொக்கிஷங்களை பற்றி தந்தை மிக அழகாக கூறுகின்றார். ஆகையால் அனைத்து பொக்கிஷங்களையும் எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு இப்பொழுதிலிருந்தே சேமிப்பு செய்யுங்கள். ஏற்பட்டுவிடும், வந்துவிடும், இவ்வாறு டும் டும் என்று கூறாதீர்கள். செய்தே ஆக வேண்டும் என்பதுதான் திடத்தன்மையாகும்.
அமிர்த வேளையில் அமரும் பொழுது நல்ல ஸ்திதியில் அமர்கிறீர்கள். உள்ளத்தில் மிகவும் நல்ல உறுதிமொழி செய்வீர்கள். இதை செய்வேன், இவ்வாறு செய்வேன், அதிசயம் செய்து காட்டுவேன். இது நல்ல விஷயம்தான். சிரேஷ்ட சங்கல்பம் செய்கிறீர்கள். ஆனால் BAPDADA கூறுகின்றார், இது போன்ற அனைத்து உறுதிமொழிகளையும் செயலில் கொண்டு வாருங்கள் அப்படி என்று தந்தை கூறுகின்றார். மேலும் இன்று BAPDADA சேமிப்பு கணக்கு பார்த்தார். ஆகையால் இன்று விசேஷ கவனம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். நேரத்தின் முடிவு என்பது திடீரென்று நடக்கும். நேரம் வருவதை தெரிந்து கொண்டு தகுந்த நேரத்தில் சரியாகிவிடும் என்று யோசிக்காதீர்கள். ஆகவே அதற்கு முன்பாக தான் தயாராக வேண்டும். நேரம் சம்பன்னமாக்கிவிடும். இவர்களை என்ன கூறுவது? நேரம் உங்களது மாஸ்டரா அல்லது பரமாத்மா உங்களுக்கு ஆசிரியரா? ஆகவே நேரத்தின் ஆதாரத்தில் மாற்றம் ஏற்படுமா? பிராப்தியும் தகுந்த நேரத்தில் தான் கிடைக்கும் என்பதை BAPDADA அறிவார். இன்று என்ன செய்வீர்கள்? சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்துங்கள். சகஜ யோகி என்று கூறுகிறீர்கள். ஆகவே நேரத்தின் பொக்கிஷம், வார்த்தைகளின் பொக்கிஷம், சங்கல்பங்களின் பொக்கிஷம், சக்திகளின் பொக்கிஷம், ஞானத்தின் பொக்கிஷம், குணங்களின் பொக்கிஷம், ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் சோதித்து பாருங்கள் என்று தந்தை அடிக்கடி கூறுகிறார். வரதானம்: உயர்ந்த தந்தை, உயர்ந்தவர்களாகிய நாம் மற்றும் உயர்ந்த காரியம். இந்த நினைவின் மூலம் சக்திசாலியாகக்கூடிய பாப் சமானாகுக. ஸ்லோகன்: சம்பூர்ண நிலை என்ற கண்ணாடியில் சூட்சும பற்றுதலை சோதியுங்கள் மற்றும் முக்தி அடையுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒவ்வொரு பொக்கிஷங்களையும் சேமிப்பதற்கான விதியையும் கூறுகின்றார். அதனை பற்றி சற்று பார்ப்போம். பாருங்கள், பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, தங்களது பொக்கிஷங்களை நன்றாக அறிவீர்கள் தானே? என்னென்ன பொக்கிஷங்கள் பார்க்கலாம். நேரத்தின் பொக்கிஷத்தையும் அறிவீர்கள். சங்கம யுகத்தின் நேரம் எவ்வளவு உயர்ந்தது, என்ன பிராப்தி தேவையோ அதற்கு அதிகாரியாகி தந்தையிடமிருந்து அடைந்து கொண்டிருக்கிறீர்கள்.
அனைத்து அதிகாரத்தையும் அடைந்து விட்டீர்கள் அல்லவா? ஒவ்வொரு சிரேஷ்ட சங்கல்பம் மிகப்பெரிய பொக்கிஷமாகும். நேரமும் மிகப்பெரிய பொக்கிஷமாகும். சங்கல்பமும் பெரிய பொக்கிஷம். சர்வ சக்திகள் மிகப்பெரிய பொக்கிஷம். ஒவ்வொரு ஞான ரத்தினமும் மிகப்பெரிய பொக்கிஷம். ஒவ்வொரு குணம், ஒவ்வொரு சுவாசம் அனைத்தும் பலவிதமான பொக்கிஷங்களாகும். ஆகவே எல்லோருக்கும் சமமாகத்தானே கொடுத்திருக்கிறார், ஏற்றத்தாழ்வு இல்லைதானே? அனைத்து பொக்கிஷங்களையும் எவ்வளவு சேமிப்பு செய்திருக்கிறீர்கள் அல்லது செலவழித்தீர்கள் என சோதனை செய்கிறீர்களா? அவசியம் சோதிக்க வேண்டும். ஏனெனில் ஒரு பிறவிக்கானது அல்ல, ஒவ்வொரு பிறவிக்கானது ஒரு பிறவிக்கு அல்லது அநேக பிறவிகளுக்காக சேமிக்க வேண்டும். ஆகவே ஞானத்தின் மூலம், நினைவின் மூலம், சேவையின் மூலம், சங்கல்பத்தின் மூலம், சக்தி மூலம், குணங்களின் மூலம் ஒவ்வொரு நேரத்தை அவ்வளவு சேமிக்க வேண்டும். ஆகவே வீணான விஷயங்களில் செல்ல வேண்டாம். விதியை கூட தெரிந்திருப்பீர்கள், மிகவும் எளிது. புள்ளி மட்டும் வைத்துக் கொண்டே செல்லுங்கள். புள்ளி நினைவில் இருந்தால் சேமிப்பாகும். ஸ்தூல பொக்கிஷத்திலும் கூட ஒன்றின் கூட பூஜ்ஜியம் தேடும்போது அதிகரித்துக் கொண்டே போய்கொண்டே இருக்கும் அல்லவா? அதே போன்று ஆத்மாவும் புள்ளி, தந்தையும் புள்ளி, மற்றும் நாடகத்தில் எது நடந்து முடிந்ததோ அதுவும் முற்றுப்புள்ளி. அதாவது புள்ளி, ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் புள்ளி ரூபத்தில் நினைவு செய்தீர்கள் என்றால் சேமிப்பு ஆகிக்கொண்டே செல்லும். இது ஈஸி தானே? புள்ளி வைத்தீர்கள், பிறகு வீணாவதில் இருந்து சேமிப்பாகி விடுகிறது. புள்ளி வைக்க வருகிறதா? சில நேரங்களில் புள்ளி வைக்க முயற்சிக்கிறார்கள், ஆனால் புள்ளிக்கு பதிலாக நீண்ட கோடு ஏற்பட்டு விடுகிறது. புள்ளிக்கு பதிலாக கேள்விக்குறி ஏற்பட்டு விடுகிறது, ஆச்சரியக்குறி ஏற்பட்டு விடுகிறது. ஆக சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்துவதற்கான விதி புள்ளி, நஷ்டமாவதற்கான வழி நீண்ட கோடு போடுவதாகும், கேள்விக்குறி போடுவதாகும், ஆச்சரியக்குறி போடுவதாகும். எளிதானது எது? புள்ளி வைப்பதல்லவா? ஆக விதி மிகவும் எளிது. சோமானம் மற்றும் தந்தையின் நினைவு மற்றும் வீணானவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாகும். ஆகவே நேரம், சங்கல்பம், வார்த்தை எல்லாவற்றையும் சேமிப்பு செய்யுங்கள், வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒரு முறையும் நீங்கள் உங்களை நீங்களே சோதனை செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஆன்மீக போதை நிச்சயத்தின் அடையாளம், ஈஸ்வரிய போதை என்று கூட சொல்லலாம். இதனை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். விரிவாக சொல்கிறார் தந்தை. பிராமணன் என்றால் அலௌகிகம், தெய்வீக வாழ்க்கை. பிராமண வாழ்க்கையின் மகத்துவம் மிகவும் உயர்ந்தது, பிராப்திகள் மிகவும் உயர்ந்தது, சோமானம் மிகவும் உயர்ந்தது. மற்றும் சங்கம யுகத்தின் நேரம் பாபாவின் குழந்தையாக ஆவதும் உயர்ந்ததிலும் உயர்ந்த பல கோடி மடங்கு பாக்கியமாகும். ஆகையால் BAPDADA கூறுகின்றார், ஒவ்வொரு பொக்கிஷத்திற்கு மதிப்பு கொடுங்கள். சொற்பொழிவின் போது மற்றவர்களுக்கு சங்கமயுகத்தின் மகிமை எவ்வளவு கூறுகிறீர்கள்? சங்கமயுகத்தின் மகிமை கூறுங்கள் என்று ஒருவர் உங்களுக்கு தலைப்பு கொடுத்தால் எவ்வளவு நேரம் செய்ய முடியும்? ஒரு மணி நேரம் செய்ய முடியுமா? ஆசிரியர்கள் கூறுங்கள், யாரால் செய்ய முடியுமோ அவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று பாபா கூறுகின்றார். ஆக எவ்வாறு மற்றவர்களுக்கு மகத்துவம் கூறுகிறீர்களோ, மகத்துவம் மிகவும் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். அறியவில்லை என்று BAPDADA கூறமாட்டார். கூற முடிகிறது எனில் அறிந்திருக்கிறீர்கள், அதனால் தான் கூற முடிகிறது. ஆனால் அது மெர்ஜ் ஆகிவிடுகிறது. வெளிப்படையான ரூபத்தில் நினைவு இருக்க வேண்டும். அது சில நேரம் குறைந்து விடுகிறது, சில நேரம் அதிகமாக இருக்கிறது. ஆக தனது ஈஸ்வரிய போதை வெளிப்படையாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆம், நான் ஆகிவிட்டேன் ஆகிவிட்டேன் என்று இருக்கக்கூடாது. நடைமுறையில் இருக்கின்றேன் என்பது வெளிப்படையான ரூபத்தில் தெரிய வேண்டும். நிச்சயம் இருக்கிறது, ஆனால் நிச்சயத்தின் அடையாளம் ஆன்மீக போதையாகும். எனவே முழு நேரமும் போதை இருக்க வேண்டும். ஆன்மீக போதை, நான் யார், இந்த போதை வெளிப்படையான ரூபத்தில் இருந்தால் ஒவ்வொரு வினாடியும் சேமிப்பு ஆகிக்கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி.
ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே. ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே. கடலே கடலே உன்னிடம் உன்னிடம் கடலே கடலே உன்னிடம் உன்னிடம் ஒரு துளி அடைந்ததே, புதிய வாழ்வு மலர்ந்ததே. ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே. உன்னை சந்தித்ததால் வாழ்க்கையில் பரமானந்தம் அடைந்தேனே. உன்னை சிந்தித்ததால் இதயத்தில் பேரானந்தம் அடைந்தேனே. அன்பின் தீபம் நீ ஏற்றினாய், ஒளியானதே என் வாழ்க்கையே. கடலே கடலே உன்னிடம் உன்னிடம், கடலே கடலே உன்னிடம் உன்னிடம் ஒரு துளி அடைந்ததே, புதிய வாழ்வு மலர்ந்ததே. ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே. உன் விழி என் மேல் பட்டதாலே என் வாழ்வும் உண்மையானதே. உன்னொளி என்னை தொட்டதாலே என் ஆன்மா மேன்மையானதே. ஒவ்வொரு கணமும் உன்னை கண்டு மகிழும் மந்திரம் நான் அடைந்தேன். கடலே கடலே உன்னிடம் உன்னிடம், கடலே கடலே உன்னிடம் உன்னிடம் ஒரு துளி அடைந்ததே, புதிய வாழ்வு மலர்ந்ததே. ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே. ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே. கடலே கடலே உன்னிடம் உன்னிடம், கடலே கடலே உன்னிடம் உன்னிடம் ஒரு துளி அடைந்ததே, புதிய வாழ்வு மலர்ந்ததே. ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே.